நமஸ்தே, வணக்கம். ManathilHindi சேனலில் உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய பதிவில் நாம் Main Shaayar To Nahiin, Main Shaayar To Nahiin मगर हसीं, जब से देखा मैंने तुझको मुझको शायरी आ गई। Main Shaayar To Nahiin मगर हसीं, जब से देखा मैंने तुझको मुझको शायरी आ गई। Main Shaayar To Nahiin, मैं आशिक तो नहीं, मैं आशिक तो नहीं मगर हसीं, जब से देखा मैंने तुझको मुझको आशिकी आ गई। प्यार का नाम मैंने सुना था मगर प्यार क्या है ये मुझको नहीं थी खबर। प्यार का नाम मैंने सुना था मगर प्यार क्या है ये मुझको नहीं थी खबर। मैं तो उलझा रहा उलझनों की तरह, दोस्तों में रहा दुश्मनों की तरह। मैं दुश्मन तो नहीं, मैं दुश्मन तो नहीं मगर हसीं, जब से देखा मैंने तुझको मुझको दोस्ती आ गई। Main Shaayar To Nahiin. सोचता हूँ अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठाकर मैं क्या मांगता। सोचता हूँ अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठाकर मैं क्या मांगता। जब से तुझसे मोहब्बत मैं करने लगा, तब से ऐसे इबादत मैं करने लगा। मैं काफिर तो नहीं, मैं काफिर तो नहीं मगर हसीं, जब से देखा मैंने तुझको मुझको बंदगी आ गई, मैं शायर तो नहीं मगर हसी, जब से देखा मैंने तुझको मुझको शायरी आ गई। சரி, இப்பொழுது இந்த பாடலை கேட்டோம். பாடல் உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? Main Shaayar To Nahiin என்ற பாடலை அதன் அர்த்தங்களுடன் பார்க்க போகின்றோம். இந்த பாடல் 1973ஆம் ஆண்டு பாபி என்ற படத்தில் வந்த பாடல். அந்த காலகட்டத்தில் கோலோச்சிய பாடல் இது. எல்லார் மனதிலும் இடம்பெற்ற ஒரு சிறப்பான பாடல். இந்த பாடலை எழுதியவர் Anand Bakshi. Anand Bakshi. இதை பாடியவர் Shailendra Singh. Shailendra Singh இவர் வெகு சில பாடல்களைத்தான் பாடியிருக்கின்றார். இருந்தாலும் இந்த பாடல் அவரை புகழின் உச்சிக்கு அழைத்துச் சென்று விட்டது. இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் லக்ஷ்மிகாந்த் பியாரேலால். லக்ஷ்மிகாந்த் மற்றும் பியாரேலால். இந்த படம் 1973ஆம் ஆண்டு வந்த படம். இந்த பாடல் ஒரு இளைஞன், அவனுக்கு முதன் முதலாக மனதில் ஒரு காதல் உணர்வு தோன்றுகின்றது. அந்த காதல் உணர்வில் வயப்பட்டவன் எப்படி பாடுகின்றான், அவன் மனதில் என்னவெல்லாம் தோன்றுகின்றது என்பதை மிக அழகாக விளக்குகின்ற ஒரு பாடல். இதில் உள்ள ஒரு ஒரு சொல்லுக்கும் அற்புதமான அர்த்தம் உள்ளது. மிகவும் அற்புதமான பாடல். சரி, இப்பொழுது அந்த பாடலின் பொருளை பார்க்கலாமா? முதல் பத்தி. My Shaayar To Nahi, my Shaayar To Nahi, மகள் ஹசி, ஜப் சே தேகா மைனே துஜ்கோ முஜ்கோ ஷாயரி ஆ கயி. Main Shaayar To Nahi, நானோ கவிஞன் இல்லை. ஷாயர் தோ நஹி, நானோ கவிஞன் இல்லை. மகர் அ ஹசி, ஹசி என்றால் புன்னகை முகத்துடன் இருப்பவளே, அழகானவளே என்பது பொருள். அழகான பெண்ணே.
ஜப்சே தேகா மைனே துஜ்கோ, மைனே துஜ்கோ ஜப்சே தேகா என்று படிக்க வேண்டும். உன்னை நான் எப்பொழுது பார்த்தேனோ, எப்பொழுது முதல் உன்னை நான் பார்த்தேனோ, முஜ்கோ ஷாயரி ஆகை, எனக்கு கவிதை எழுத வந்து விட்டது. நானும் கவிஞன் இல்லை, ஆனால் அழகியே, சிரித்த முகத்துடன் இருப்பவளே, உன்னை பார்த்தவுடன், எந்த நாள் உன்னை பார்த்தேனோ அப்பொழுதே எனக்கு கவிதை எழுத வந்து விட்டது, நான் கவிஞனாகிவிட்டேன். ஷாயரி என்றால் கவிதை எழுதும் அந்த கலைக்கு ஷாயரி என்று கூறுவார்கள். ஷாயர் என்றால் கவிஞன். இப்பொழுது இரண்டாவது பத்தி. My Ashiq தோ நஹி, my Ashiq தோ நஹி மகர் ஹசி, ஜப் சே தேகா மைனே துஜ்கோ முஜ்கோ ஆஷிகி ஆ கயி. ஆஷிக், ஆஷிக் என்றால் காதலன். My Ashiq தோ நஹி, இதுவரை நான் காதல் வயப்பட்டவன் அல்ல, காதலனாக இருந்தவன் அல்ல, எனக்கு காதல் என்பதே தெரியாது. மகர் அஹசி, அழகானவளே, புன்னகை முகத்தை கொண்டவளே, ஜப்சே தேகா மைனே துஜ்கோ, உன்னை நான் எப்பொழுது பார்த்தேனோ, எந்த க்ஷணம் பார்த்தேனோ, முஜ்கோ ஆஷிகி ஆகை, அந்த காதல் உணர்வு வந்து விட்டது, நானும் காதலனாகி விட்டேன். காதல் என்றால் என்ன என்பதை நான் தெரிந்து கொண்டு விட்டேன். அடுத்த பத்தி. பியார் கா நாம் மைனே சுனா தா மகள், பியார் கியா ஹை யே முஜ்கோ நஹி தீ கபர். பியார் கா நாம் மைனே சுனா தா, காதல் என்ற அந்த சொல்லை கேட்டிருக்கின்றேன் நான். பியார் என்றால் அன்பு, காதல். அந்த பெயரை சுனாதா கேட்டிருக்கின்றேன், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். பியார் கா நாம் மைனே சுனாதா, காதல் என்ற அந்த சொல்லை நான் கேட்டிருக்கின்றேன். மகர் பியார் கியா ஹே யே முஜ்கோ நஹி தீ கபர், பியார் கியா ஹே, ஆனால் அந்த உணர்வு எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியாமல் இருந்தது. கபர் என்றால் செய்தி என்ற பொருள், இங்கு அர்த்தம் என்று கொள்ள வேண்டும். நஹி தீ கபர், அது பற்றியே எனக்கு தெரியாமல் இருந்தது. அந்த பெயரை கேட்டிருக்கின்றேன், ஆனால் அது என்ன என்பதை நான் உணராமல் இருந்து விட்டேன். பியார் கியா ஹே யே முஜ்கோ நஹி தீ கபர். கபர் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. சொல்லும்பொழுது அந்த ராவை மென்மையாக உச்சரிக்க வேண்டும். கபர்.
பியார் கா நாம் மைனே சுனா தா மகள். அந்த மகர் என்பது என்று கூறும்பொழுதும் ராவை மென்மையாக உச்சரிக்க வேண்டும். பியார் கியா ஹே யே முஜ்கோ நஹி தீ கபர். அது என்ன என்பது எனக்கு தெரியாமலேயே இருந்தது. मैं तो उलझा रहा उलझनों की तरह, दोस्तों में रहा दुश्मनों की तरह. உல்ஜா ரஹா தா உல்ஜனோं की तरह. உல்ஜன் என்றால் குழப்பங்கள். குழப்பங்களின் நடுவில் நானும் ஒரு குழப்பமாக இருந்தேன். அதாவது அந்த இளைய பருவத்தில் இருக்கும் மற்றவர்கள் காதலை உணர்ந்திருந்தவர்களாக இருந்தார்கள். நான் மட்டும் ஒன்றும் தெரியாத அப்பாவியாக இருந்தேன் அல்லவா? எனவே அவர்களுக்கு நடுவில் நான் துஷ்மனோங்கி தர ரஹா, ஒரு வேண்டாதவனைப் போல இருந்தேன். தோசுத்தோமே ரஹா துஷ்மனோங்கி தர. தோஸ்தோமே ரஹா என்றால் நண்பர்களுக்குள் நான் வேண்டாதவனைப் போல இருந்தேன். அதாவது அவர்களெல்லாம் காதல் உணர்வை தெரிந்தவர்களாக இருந்தார்கள். நான் மாத்திரம் அப்பாவியாக இருந்தேன். எனவே தோசுத்தோமே ரஹா துஷ்மனோங்கி தர, நண்பர்களுக்கு நடுவில் நான் வேண்டாதவனைப் போல இருந்து விட்டேன். துஷ்மன் என்றால் விரோதி என்பது பொருள். இங்கு விரோதி என்று பொருள் கொள்ள வேண்டாம். வேண்டாதவனைப் போல, இவனுக்கு என்னடா தெரியும், ஒன்றும் தெரியாதவன் என்று பல நண்பர்கள் என்னை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அப்படி இருந்தேன் நான். ஆனால் ஜப்சே தேகா மைனே துஜ்கோ முஜ்கோ தோஸ்தி ஆ கई. ஆனால் உன்னை நான் பார்த்தேன் அல்லவா, பார்த்த உடனேயே எனக்கும் நட்பு கிடைத்து விட்டது. நட்பு, நண்பர்கள் நடுவில் நானும் நண்பனாகி விட்டேன். ஏனென்றால் எனக்கும் அந்த உணர்வு புரிந்து விட்டதல்லவா? எனவே என்னையும் அவர்கள் சேர்த்து கொண்டு விட்டார்கள். தோசுத்தோமே தோஸ்தி ஹோகை, நண்பர்களுக்குள் நானும் நண்பனாக இணைந்து விட்டேன். प्यार का नाम मैंने सुना था मगर प्यार क्या है ये मुझको नहीं थी खबर. அன்பு என்ற காதல் என்றால் என்ன என்பது தெரியாமலேயே இருந்து விட்டதனால் என் நண்பர்கள் என்னை நெருக்கமாக சேர்த்து கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது நான் உன்னை பார்த்து அந்த உணர்வை புரிந்து கொண்டு விட்டேன் அல்லவா? எனவே என்னை அவர்கள் நண்பனாக சேர்த்து கொண்டு விட்டார்கள் என்று நாம் பொருள் கொள்ளலாம். அடுத்த பத்தி. सोचता हूँ अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठाकर मैं क्या मांगता. सोचता हूँ अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठाकर मैं क्या मांगता. जब से तुझसे मोहब्बत मैं करने लगा, तब से ऐसे इबादत मैं करने लगा. मैं काफिर तो नहीं, मैं काफिर तो नहीं, मगर हसी, जब से देखा मैंने तुझको मुझको बंदगी आ गई. இது மிகவும் அற்புதமான ஒரு பத்தி. சோச்தா ஹூம் அகர் my துவா மாங்தா. துவா என்றால் ஆசீர்வாதம். கடவுளிடம் சென்று ஆசி கேட்க வேண்டும். கடவுளே என்னை காப்பாற்று, எனக்கு ஆசீர்வாதம் கொடு, எனக்கு உன் ஆசிகளை வழங்கு என்று நான் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தால், சோச்தாகும் யோசிக்கின்றேன். அகர் மை துவா மாங்தா, நான் போய் ஒரு வேளை ஆசீர்வாதம் என்று கேட்டால், ஹாத் அப்னே உட்டாக்கர் மை கியா மாங்தா, சரி கையை உயர்த்தி ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது என்ன நான் கேட்பேன், என்ன வேண்டும் என்று நான் கேட்பேன் தெரியவில்லையே, ஆண்டவனிடம் என்ன கேட்பது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் ஜப்சே துஜுசே முஹப்பத் மை கர்னே லகா, ஆனால் உன்னிடம் நான், முஹப்பத் என்றால் காதல், உன்னை நான் காதலிக்க துவங்கியது முதல், ஜப்சே என்றால் எப்பொழுது முதல், துஜுசே முஹப்பத் மை கர்னே லகா, உன்னிடம் நான் காதல் கொள்ள ஆரம்பித்த உடனேயே, தப்சே ஐசே இபாதத் மை கர்னே லகா, தப்சே அப்பொழுது முதற்கொண்டு, எப்பொழுது உன்னை பார்த்தேனோ, உன் பால் காதல் வயப்பட்டேனோ அப்பொழுதிலிருந்து, ஐசே இபாதத், இபாதத் என்றால் பிரார்த்தனை, பிரேயர், வேண்டுதல். இபாதத் என்பதற்கு வேண்டிக் கொள்ளுதல், பிரேயர் செய்தல் என்பது பொருள். தப்சே ஐசே இபாதத் மை கர்னே லகா, அப்பொழுது முதற்கொண்டு நானும் கடவுளிடம் வேண்டிக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். பல வேண்டுதல்கள், நன்றாக அவள் இருக்க வேண்டும் என்றோ, அவள் அழகாக இருக்கின்றாள், அவளை சந்திக்க வேண்டும் என்றோ, இப்படி பல வேண்டுதல்கள். இப்படி நானும் வேண்டிக் கொள்ள துவங்கிவிட்டேன். முதலில் எல்லாம் நான் கடவுளிடம் சென்று என்ன வேண்டிக் கொள்வது, கையை தூக்கி கடவுளிடம் என்ன கேட்பது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது நீ இருக்கின்றாய், உன்மேல் எனக்கு காதல் வந்துவிட்டது, எனவே இப்பொழுது நான் வேண்டிக் கொள்ள துவங்கிவிட்டேன். My காஃபிர் தோ நஹி, my காஃபிர் தோ நஹி மகள் ஹசி, ஜப் சே தேகா मैंने तुझको मुझको बंदगी आ गई. காஃபிர் என்ற சொல்லிற்கு கடவுளை நம்பாதவன் என்று ஒரு பொருள் உள்ளது. கடவுளை பார்க்காதவன், கடவுளை நம்பாதவன் என்று ஒரு பொருள் உள்ளது. இங்கு அந்த இளைஞன் கூறுகின்றான், மை காஃபிர் தோ நஹி, நான் கடவுளை நம்பாதவன் அல்ல. மை காஃபிர் தோ நஹி, நான் கடவுளை நம்பாதவன் அல்ல. மகள் ஹசி, ஆனால் அழகானவளே, ஜப் சே தேகா மைனே துஜ்கோ முஜ்கோ பந்தகி ஆ கை.
ஆனால் உன்னை நான் பார்த்த முதற்கொண்டு எனக்கு உலகின் பல விஷயங்களில் அட்டாச்மெண்ட் வந்துவிட்டது. முன்பு கடவுளிடம் சென்று என்ன பிரார்த்தனை செய்வது என்று நினைத்து கொண்டிருந்தவனுக்கு இப்பொழுது பிரார்த்தனை செய்யும் வழக்கம் வந்துவிட்டது. அதுபோல பல விஷயங்களில் அட்டாச்மெண்ட், பந்தன். பந்தன் என்றால் பந்தங்கள் என்று தமிழில் சொல்கின்றோம் அல்லவா, அப்படி பல பந்தங்கள் வந்துவிட்டது. My காஃபில் தோ நஹி மகள் ஹசி ஜப் சே தேக்கா மைனே துஜ்கோ முஜ்கோ பந்தகி ஆ கயி. அதாவது இளைஞன் எந்த விதத்திலும் கவலைப்படாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருந்த ஒரு இளைஞனுக்கு காதல் வந்துவிட்டது. எனவே பந்தங்கள் வந்துவிட்டது, பல அட்டாச்மெண்ட் வந்துவிட்டது, அவள் தொடர்பான விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் வந்துவிட்டது. இப்படி ஒரு காதல் என்ற உணர்வை பற்றி மிகவும் அற்புதமாக கவிஞர் பாடியிருக்கின்றார். இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? பிடித்திருக்கின்றது என்றால் ஒரு லைக் கொடுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உங்களுக்கு இந்த பாடல் பிடித்திருந்து எங்கள் சேனலில் வரும் பதிவுகள் எல்லாம் உபயோகமாக இருக்கின்றது என்று தோன்றினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வது என்பது உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இதற்காக எந்த கட்டணமும் கிடையாது. பல பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் சப்ஸ்கிரைப் செய்வது என்றால் ஏதாவது பணம் கட்ட வேண்டும் என்று. அப்படி எதுவும் இல்லை. சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை அழுத்த வேண்டும், அவ்வளவுதான். செய்கின்றீர்களா? நன்றி.